இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ள மக்களவைத் தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ஐம்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு.
தமிழ்நாட்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு. பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு.
முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கு ஆய்வு செய்ய கேரள அரசு முன்மொழிந்த கருத்துருவை பரிசீலிக்க கூடாது. மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவுக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல்.
தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் கொட்டி தீர்த்த கனமழை. கரூர், நாமக்கல், சேலத்தில் மழையால் வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் விழாவில் மீண்டும் வடகலை தென்கலை பிரிவினரிடையே மோதல். நடுரோட்டில் அர்ச்சகர்கள் திட்டிக் கொண்டதால் சாமி கும்பிட வந்த பக்தர்கள் வேதனை.
அரசு பேருந்துகளுக்கு தொடர்ந்து அபராதம் விதிக்கும் போக்குவரத்து காவல்துறை. தடுத்து நிறுத்த முதல்வருக்கு கோரிக்கை வைத்த போக்குவரத்து தொழிலாளர்கள்.
அரசு பேருந்தில் டிக்கெட் எடுத்துதான் பயணித்ததாக சர்ச்சையில் சிக்கிய ஆயுதப்படை காவலர் ஆறுமுகபாண்டி விளக்கம். காவல்துறையை களங்கப்படுத்த வாக்குவாதம் செய்ததை போன்று நடத்துனர் வீடியோ எடுத்து வெளியிட்டதாகவும் குற்றச்சாட்டு.
மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட பாஜக தனித்து அதிக ஓட்டுகளை வாங்கினால் கட்சியை கலைத்து விடுவேன்.
நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன்.
அண்ணாமலைக்கு சவால் விட்ட சீமான்.
ராஜஸ்தான் அணியை முப்பத்து ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி I P L இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய ஹைதராபாத். சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெறும் போட்டியில் கோப்பைக்காக கொல்கத்தாவுடன் பலப்பரீட்சை நடத்துகிறது.
Group two, group two A முதன்மை தேர்வுக்கான மாற்றியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிறது. தேர்வு அறிவிப்பிற்கு சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு புதிய பாடத்திட்டமானது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திட்ட அட்டவணைப்படி ஜூன் இருபத்தி எட்டில் இரண்டாயிரத்து முப்பது பணியிடங்கள் கொண்ட குரூப் டூ, டூ ஏ தேர்வு அறிவிப்பு வெளியாகிறது. குரூப் டூ முதன்மை தேர்வில் விரிவாக விடையளிக்கும் வகையில் பாடத்திட்டமானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. தேர்வுக்கு ஒரு மாதம் இருக்கக்கூடிய நிலையில் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வில் தமிழ் தகுதித்தாள் தொடர்பான விவரங்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்வுக்கு ஒரு மாதம் இருக்கக்கூடிய நிலையில் இந்த பாடத்திட்ட மாற்றமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டிஎன்பிஎஸ்சி மாற்றியமைத்து அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது மாவட்டங்களிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் பார்க்க இருக்கிறோம்.
சென்னை தொடங்கி குமரி வரை நடந்த முக்கிய செய்திகளை வழங்குகிறது இந்த எட்டு திக்கும் என்பது. கொடைக்கானலில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மலை முகடுகளிடையில் தவழ்ந்து சென்ற ரம்மியமாக வெண்பனி கூட்டங்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் காலை முதல் சாரல் மழை பெய்தது. அந்த மழை நின்ற பின்னர் மாலை வேளையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வானம் நீல நிறத்தில் காட்சியளித்தது. மேலும் கோக்கர்ஸ் வாக் சுற்றுலா தலத்தில் மலை முகடுகளின் இடையில் வெண்பனி போல் மேகமூட்டங்கள் தவழ்ந்து சென்றன. கடல் அலைகள் போல இருந்த இந்த ரம்மியமான காட்சிகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனிடையே நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள தேவாலா பகுதியிலிருந்து பந்தலூர் செல்லும் சாலையில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத நிலை இருந்ததால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றன.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்று காலை முதல் கனமழை பெய்து வந்தது. இதனால் குற்றால மெயினருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்தது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்த போதிலும் அருவியின் முன்பு நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் குளிக்க ஆறாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் திற்பரப்பு அருவி மற்றும் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அருவியின் நுழைவு வாயில் பூட்டப்பட்டுள்ளது. இதனால் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாத போதிலும் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரை ரசிப்பதுடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்துக் கொள்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் பெய்யும் தொடர் மழையால் பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கல்வராயன் மலைக்கு வந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் பெரியார் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரின் அழகை கண்டு ரசித்து சாலையோரம் நின்று குடும்பத்தோடு புகைப்படம் எடுத்து செல்கின்றனர்.
நீலகிரி மாவட்ட கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் தொடங்கிய அறுபத்து நான்காவது பழக்கண்காட்சியை முதல் நாளில் சுமார் நான்காயிரம் பேர் கண்டு ரசித்தனர். ஐந்தரை டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்களுடன் பழக்கண்காட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்று புள்ளி ஏழு ஐந்து டன் கருப்பு திராட்சை பழங்களை கொண்டு கிங்காங் உருவம் ஆறு அடி அகலம் பதினைந்து அடி உயரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. கோ ஆர்கானிக் சேவ் எர்த் என்ற வாசகம் எலுமிச்சை ஆரஞ்சு பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. நாளை வரை நடக்கும் பழக்கண்காட்சிக்காக டம்பிள் டக், மினியன், டைனோசர், நத்தை போன்ற உருவங்கள் சுமார் ஒன்றரை டன் பழங்களால் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஃப்ரூட்ஸ் வச்சு நிறைய எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. டைனோசர் வச்சுருக்காங்க, மிக்கி மவுஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ன ஒன்று, கொஞ்சம் கிளைமேட் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
இங்கே வந்து கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்குது. சென்னையோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஃபர்ஸ்ட் டைமாக புதுசாக இருக்குது. எங்கள் எல்லாருக்கும் ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸ் வச்சு வந்து நிறைய அனிமல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சென்னையில் இந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த இடமே. நல்லா நல்லா ஒரு ஃபோட்டோ ஷூட் ஸ்பாட் மாதிரி இருக்குது. ஃபேமிலிஸ் நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணுற ஸ்பாட்டாக இருக்குது.